வாழ்க்கையில் முன்னேற பாசிட்டிவான வார்த்தையே பயன்படுத்துங்க. ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் முன்னேறதுங்கிறது ஒரு காமனான கோல். யாரை கேட்டாலும் நான் நல்லா முன்னேறணும், நல்லா வாழணும், வெற்றி அடையணும்னு தான் பேசுவாங்க. ஆனால் இந்த முன்னேற்றத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு சின்ன விஷயம் இருக்குதுங்க. அது நம்ம பயன்பாட்டில் இருக்கிற வார்த்தைகள் தான். நம்ம என்ன பேசுகிறோமோ அதை நம்ம வாழ்க்கையில் நமக்கே ரெஃப்ளெக்ட் பண்ணுது. அதனால தான் ஒரு பழமொழி இருக்கே, வார்த்தைகளுக்கும் உயிர் இருக்கு என்று. அந்த உயிரில் தான் நம்ம மனசில் சக்தி மறைஞ்சிருக்கு. நம்ம வாழ்க்கையில் பல சமயம் நாமே நம்மை நாமே குறைத்து பேசுகிறோம். என்னால் முடியாது, நான் அந்த அளவுக்கு இல்லை, முதலாளி ஆகிறது எனக்கு இல்லை, நல்ல வாழ்க்கைக்கு லக்கு இல்லை. இந்த மாதிரி நெகட்டிவ் வார்த்தைகளை நாம் சொல்லும் தருணத்திலேயே நமது மனசு அப்படியே தளர்ந்துடும். மூளைக்கு நீ செய்ய முடியாதவள் அப்படிங்கிற மெசேஜ் போயிடும். அதனால தான் நம்ம செயல்களும் பலகீனமாயிடும். ஆனால் ஒரே ஒரு ஸ்மால் சேஞ்ச், நெகட்டிவ் வார்த்தைகளை ட்ராப் பண்ணிட்டு பாசிட்டிவாக பேச ஆரம்பித்தா அதோடு வாழ்க்கையே ஒரு புதிய பாதைக்கு திரும்பிடும். பாசிட்டிவ் வார்த்தைகளுக்கு ஒரு வகையான உயிர் உண்டு. அவ நம்ம அவை வந்து நம்மளுடைய மனசுக்கு உற்சாகத்தையும் தைரியத்தையும் ஒரு புதிய சக்தியையும் கொடுக்கும். உதாரணமாக சொல்லணும்னா, முடியாதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்னு சொல்லுங்களேன். அப்போ நமக்கு வந்து ஒரு மாதிரி எனர்ஜி பூஸ்ட் ஆகும். நான் பலவீன பலவீனமானவன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் இம்ப்ரூவ் ஆகிறேன், நான் ஃபெயில் ஆ ஃபெயில் ஆகிட்டேன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இது ஒரு லெசன், அடுத்த முறையாவது ஸ்ட்ராங்காக வருவேன், எனக்கெல்லாம் இது அப்படிங்கிறதுக்கு பதிலாக நான் கற்றுக்கிட்டு கண்டிப்பாக செய்வேன். இந்த ஐந்தாறு வார்த்தைகள் மாற்றம் தான் லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருங்க. பாசிட்டிவ் வார்த்தைகளை நிறைய பேசுகிறவங்க மனசில் ஒரு லைட்னஸ் இருக்கும். அவங்க ஆக்ஷன் ஸ்டெடியாக இருக்கும், மனசு தெளிவாக இருக்கும், குரோத்துக்கு ஆசையும் எதிர்பார்ப்பும் இருக்கும். நெகட்டிவ் வார்த்தைகளை பேசுகிறவங்க மனசில் சேர்றது என்னென்னா ஆத்திரம், செல்ஃப் டவுட்டு, பயம், ஹோப்லெஸ்னஸ், நம்பிக்கை இல்லாமல். இந்த மாதிரி மனநிலையில் இருந்தால் வெற்றி எப்படி பிறக்கும்? ஒரு சிறிய தாட் பற்றி சொல்கிறேன். ஒரு விதையை மண்ணில் நட்டு அதுக்கே வளராது, உன்னால் முடியாதுன்னு தினமே சொல்லிக்கிட்டே இருந்தால் அது வளருமா? வளராது. ஆனால் அதே விதையை காற்று பாசிட்டிவாக நேச்சர் பண்ணினா மரமாக மாறும். அதே மாதிரி தான் நம்ம மனசும் ஒரு விதை மாதிரி. நீங்கள் இதுக்கு பேசுகிற வார்த்தைகள் தான் அந்த விதைக்கு கிடைக்கிற தண்ணீர், வெயில், உணவு. அதனால தான் நான் சொல்கிறேன், வாழ்க்கையில் முன்னேற பாசிட்டிவான வார்த்தையை பயன்படுத்துங்க. ஏன்னா நல்ல வார்த்தைகள் நல்ல எண்ணங்களை உருவாக்கும், நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களை உருவாக்கும், நல்ல செயல்கள் நல்ல வாழ்க்கையை உருவாக்கும். நம்ம வார்த்தைகள் நம்ம கேரக்டரை பில்ட் பண்ணும், மைண்ட் செட்டை ஷேப் பண்ணும், ஃப்யூச்சரை கைட் பண்ணும். நீங்கள் தினமும் பாசிட்டிவாக ரெண்டு வார்த்தைகள் கூட பேசினாலே வாழ்க்கையில் மாற்றம் வர ஆரம்பிக்கும். அது ஒரு நாள் இரண்டு நாள் மாதிரி இல்லை, ஒரு மகத்தான பயணம். இனிமே யாரும் உங்களை குரோத்தை நிறுத்த முடியாது. ஏன்னா உங்கள் வார்த்தைகளே உங்களை முன்னே தள்ள ஆரம்பிக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா, நீங்கள் பாசிட்டிவாக பேசினா வாழ்க்கை பாசிட்டிவாக மாறாமல் இருக்க முடியாது. வேணும்னா நீங்கள் இதேமாரி நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஒன் வீக்லேயே வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். நெகட்டிவிட்டியை அவாய்ட் பண்ணிவிட்டு பாசிட்டிவிட்டியை உள் வாங்குங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
இதேமாரி மோட்டிவேஷன் ஸ்பீச் உங்களுக்கு வேணும்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அகைன் thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.